TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிஏசிஎல் ரீஃபண்ட் கிளைம் பத்தின ஒரு தகவல். நீங்க எல்லாருமே வந்து ஆன்லைன் மூலமா வந்து பிஏசிஎல் ரீஃபண்ட் கிளைமுக்காக வந்து அப்ளை பண்ணி அக்னாலஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அக்னாலஜ்மெண்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து உங்க மனசுல வந்து ஒரு சந்தேகம் வரும். அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்குமா, ரீஃபண்ட் பண்ணுவாங்களா, அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கா? ஒரு சிறு விளக்கம் உங்களுக்காக. நிச்சயம் வந்து உங்களுடைய பணம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நான் எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இதே ப்ராசஸ் தான் இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதே காலகட்டம் தான், அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மார்ச் இந்த காலகட்டத்துல வந்து ஆன்லைன் மூலமா வந்து விண்ணப்பம் செய்ய சொன்னாங்க. அப்ப என்ன ஒரே ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க பண்ண சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பணம் எப்ப கிடைச்சது அப்படின்னா, அவங்க வந்து ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணி ஒரு ஆறு மாசத்துக்குள்ள வந்து அவங்களுக்கு உண்டான பணம் கிடைச்சதா வந்து தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. அதே போல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களுக்கு அவங்களுடைய பணம் வந்து திரும்ப கிடைச்சிருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நீங்க வந்து பணம் வாங்கியிருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து உங்களுடைய கருத்துக்களை தாராளமா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணலாம். அதே போல அந்த காலகட்டத்துல இன்னொரு விஷயமும் நடந்தது. என்னன்னா லாஸ்ட் டேட்டும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல இந்த சமயமும் வந்து லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமா சொல்லணும்னா வெப்சைட் இஷ்யூ, வெப்சைட் வந்து சரியா வந்து ஓப்பன் ஆகுறது இல்லை, ரொம்ப ஷார்ட் டைம், ஏகப்பட்ட குளறுபடிகள், கஸ்டமர்ஸுக்கு உண்டான பதில்கள் வந்து சரிவர கிடைக்கல, இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட், தினம் தினம் போராட்டம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நிச்சயம் லாஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இப்போ வந்து அப்ளை பண்ணிட்டீங்க, பணம் வந்து எப்ப கிடைக்கும்? தோராயமா சொல்லணும் அப்படின்னா ஆறு மாசத்துக்குள்ள கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேக்சிமம் சொல்லணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள உங்களுடைய பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க நம்பிக்கையா இருக்கலாம். சரி, ஆன்லைன்ல அப்ளை பண்ணாலாம் பணம்லாம் வராது அப்படின்னு கேர்லெஸ்ஸா விட வேண்டாம். அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, பேன் கார்டு இல்ல, அது இல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல்லயே வந்து பிஏசிஎல் சம்பந்தப்பட்ட பல தகவல்கள் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கோம். தகவல்கள் உங்களுக்கு நிச்சயம் உபயோகமா இருக்கும். தவறுகள் இருக்கு அப்படின்னா சுட்டி காட்டுங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.